மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்பின் வரி உயர்வு பாதுகாப்பு சொத்துக்களுக்கான தேவையை ஊக்குவிக்க தங்கம் சாதனை உயரத்தை அண்மித்துள்ளது. கடந்த இரண்டு அமர்வுகளில் இரண்டு சதவீதம் உயர்வை தொடர்ந்து ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் ஆக்கிரமிப்பு வரி கொள்கைகள் முதலீட்டாளர்களின் கவலைகளை அதிகரித்து பாதுகாப்பு சொத்துக்களுக்கான தேவையை ஊக்குவித்ததால் தங்கம் சாதனை மட்டங்களுக்கு அருகில் நிலையாக உள்ளது. தங்கம் அவுன்சுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று டாலர் அருகில் உள்ளது. கடந்த வாரத்தின் அனைத்து கால உயரத்திலிருந்து நாற்பது டாலர் மட்டுமே குறைவாக உள்ளது. டிரம்ப் சீனாவின் மீது வரிகளை இரட்டிப்பாக்கி கனடா மற்றும் மெக்சிகோவின் மீது இருபத்தைந்து சதவீதம் வரிகளை விதித்தார். இதனால் கனடா அமெரிக்க பொருட்களின் மீது தனது சொந்த வரிகளை விதிக்கத் தூண்டியது. வர்த்தக பதட்டங்களின் உயர்வு சந்தை நிச்சயமற்றத்தை அதிகரித்துள்ளது. இது தங்கத்தின் ஏற்ற இயக்கத்தை மேலும் ஆதரிக்கிறது. சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் எதிர்காலம். தங்கம் தொடக்க விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு, நடுநிலை விலை எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு முதல் முக்கிய மட்டம், ஏற்ற இலக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது. ஏற்ற காட்சி தங்கம்க்கு மேல் நிலைத்திருந்தால் அது சமீபத்திய ஏற்ற இயக்கத்துடன் இணைந்து இருபத்தொன்பது நாற்பத்தொன்பது மைனஸ் இல் முதல் முக்கிய மட்டத்தை சோதிக்கக்கூடும். இறக்க காட்சி கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறுவதும் கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் இருத்தலும் தங்கம்க்கு கீழே வந்தால் விற்பனை அழுத்தம் ஏற்படலாம் என்பதை குறிக்கிறது. எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு முதல் கீழ் நோக்கிய இலக்காகும். அதைத் தொடர்ந்து இரண்டாவது முக்கிய மட்டம் இருபத்தெட்டு தொன்னூற்றெட்டு மைனஸ் இல் உள்ளது. முக்கிய ஆதரவு மண்டலம் இருபத்தெட்டு தொன்னூற்றிரண்டு மைனஸ் இல் உள்ள அருகிலுள்ள கீழ் நோக்கிய கேசிபி இருபத்தெட்டு தொன்னூற்றாறு மைனஸ் இல் உள்ள உடன் நெருக்கமாக இணைந்து விலை நடவடிக்கையை ஈர்க்கக்கூடிய ஒரு அடுக்கு ஆதரவு கட்டமைப்பை உருவாக்குகிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.